அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமான வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் தருணமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை விட உங்களுக்கு லக் அடிக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருவதால் மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றமும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதால் இந்த தருணத்தில் பல காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தடையில்லாமல் ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்திற்கு பிறகு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படும் மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு தற்போது மிகவும் வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், மங்களக்காரகரான செவ்வாய், ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள் விரயத்தை வலுப்படுத்துகின்றன. விரயத்தில் இந்த கிரகநிலைகள் வலம் பெறுவது நிச்சயமாக சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த வாரத்தில் இருந்தே கிரகநிலைகள் விரயத்தை விட்டு விலகி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உருவாக்குவதால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு அடுத்தடுத்து பல நல்ல வெற்றி வாய்ப்புகளை விரைவாக சந்திக்கும் தருணமாக இந்த வேளை அமைத்து கொடுக்கிறது. எனவேதான் நீங்கள் நினைப்பதை விட ராசிக்கு உச்ச அதிபதியாக திகழக்கூடிய மங்களகரகான செவ்வாய் உச்சபலம் பெறக்கூடிய இந்த வேளை பதினான்காம் தேதி முதல் அவர் உச்சபலம் பெறுகிறார். எனவே பல அமோகமான வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைவாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அவ்விரயத்தை விட்டு பல கிரகநிலைகள் விலகுவது இந்த தருணத்தில் சிறப்பான மாற்றத்திற்கு நிச்சயம் வழிவகை செய்கிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கிருஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் விரயத்தில் இருந்து விலக போகிறார். எனவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகளை தொடர்ந்து அதிகமாக சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அந்த நெருக்கடிகள் விலகுவதோடு நல்ல முன்னேற்றம் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை இந்த வேளையில் பல இடங்களை வலுப்படுத்துகிறது. குரு பகவான் மகர ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வரக்கூடிய வேளையில் அவரது சுப பார்வையை விரயஸ்தானத்தின் மீது செலுத்துவதால் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் அனைத்துமே சுப விரயங்களாக மாறுவதோடு மங்களகரமான பல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளை நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே வேளையில் தனஸ்தானத்தில் மிக வலுவாக ராகு வலம் வருகிறார். அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு உறுதியாகவே சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் ராசியின் அதிபதியான சனி பகவான் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருப்பதால் அனைத்து காரிய தடைகளும் தகர்த்தெறியப்பட்டு அமோகமான வெற்றி வாய்ப்பும் வளர்ச்சியும் நிச்சயம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதால் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிச்சயம் நிறைவாக அடுத்தடுத்து கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சந்திரன் பல இடங்களில் மாறினாலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சூழலில் திட்டமிடுவதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. பெருவாரியான கிரகநிலைகள் அதை உருவாக்கி கொடுப்பதால் தான் அமோகமான வெற்றி வாய்ப்பும் திடீர் லக்கு கிடைக்கும் ஒரு சிறப்பான வாரமாக இந்த தருணம் அமைவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இனி ஆட்டம் அனைத்திலும் அமோகமான வெற்றிகளை பதிவு செய்யக்கூடிய தருணமாகவும் அமைய போகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான காரிய தடைகள் நிச்சயமாக விலகும். அது மட்டுமல்லாது ஏழரை சனியில் பட்ட சிரமங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல் நிச்சயம் உறுதியாக இந்த வேளையில் உங்களுக்கு கிடைக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பெரிய அளவிலான கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பரஸ்பர அன்பும் ஒத்துழைப்பும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். பல காரிய தடைகளும் சிரமங்களும் முற்றிலுமாக விலகுவதால் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல காரியங்கள் அடுத்தடுத்து இனிமையாக கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. விவாகரத்து உள்ளிட்ட குடும்ப பிரச்சனைகளுக்கு நீதிமன்ற வழக்கு உள்ளிட்ட பல பிரச்சனைகளை சந்தித்து வரக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு அதில் நல்ல தீர்வு கிடைக்கும் தருணமாக இந்த வேலை அமைகிறது. பழைய கடன்களை அடைப்பதோடு நிம்மதி பிறக்கக்கூடிய வகையிலும் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. குறுகிய காலத்திலே குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அமைய போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் இல்லத்தில் எதிர்பாராத பல சுபகாரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் குதூகலம் நிறைந்த நல்ல பல இனிமையான சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாக உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல மாறுதல் உத்தியோகத்தில் கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அனுபவபூர்வமாக இதை உணர முடியும். அதோடு மட்டுமல்லாது நிரந்தர வேலை வாய்ப்பு, தற்காலிக பணியிலிருந்து பணி நிரந்தரம் செய்தல் உள்ளிட்ட சிறப்பான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. பெரிய அளவில் நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்களை அதிகமாக சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது பணி நிறைவுடன் செய்து முடிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக கைகூட போகிறது. ஏனென்றால் இதுவரை நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று என்று இருந்த சூழலில் நீ நினைத்ததை நினைத்தவாறே கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அற்புதமாக கைகூடுகிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணி ரீதியாக சிறப்பான மாறுதல்களை உறுதியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்களே வியக்கத்தக்க வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு திடீரென பல நல்ல மாற்றங்களும் புதிய ஒப்பந்தங்கள் விரைவாக அமையும். சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே நன்கு கணித்து செயல்படுவதால் பல சிரமங்களை தவிர்ப்பதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள் என அனைவருடனும் இருந்த சிக்கல்களை முழுமையாக களைந்து மகர ராசிக்காரர்கள் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யும் நேரமாக இந்த தருணம் அமைய போகிறது. மேலும் இந்த வேளையில் கலைத்துறை சார்ந்த பணிகளில் கடுமையான நெருக்கடிகளுக்கு மத்தியில் மிக பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்யும் அற்புதமான நேரமாக இந்த வேலை கலைத்துறையில் அமைவதால் உச்சபட்ச வளர்ச்சியும் செல்வாக்கும் நிறைவாக கிடைக்கும். அமோகமான மாற்றத்தை அடுத்தடுத்து அதிரடியாக சந்திக்கும் தருணமாகவும் செல்வாக்கு உயர்வதோடு வருமானத்தை உயர்த்தக்கூடிய தருணமாகவும் கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரும் நேரமாகவும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. பொருளாதார சிக்கல் முற்றிலும் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக நிச்சயம் அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது அரசியல் களம். இந்த வேளையில் உங்களுடைய செயல்பாடு என்பது மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மக்கள் மத்தியில் அரசியல் சார்ந்த பணிகளில் அற்புதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வி சார்ந்த பணிகளில் விடுமுறை தினங்களுக்கு மத்தியில் வரக்கூடிய இந்த வாரத்தில் கல்வியிலும் சற்று கூடுதல் கவனம் செலுத்தக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் சற்று கூடுதலாகவே கிடைக்கிறது. எனவே நல்ல மாறுதல் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய கல்வி சார்ந்த பணிகளில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய மாநில அரசின் சலுகைகள் எதிர்பார்த்தபடியே கனகச்சிதமாக கைகூடக்கூடிய அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைகிறது. பல நெருக்கடிகளுக்கு மத்தியில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அற்புதமான வளர்ச்சி பெறும் தருணமாக இந்த வேலை நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு உங்களுடைய வாழ்வில் அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அற்புதமாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உறுதியாகவே அடிக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகம் வேண்டாம்.